இன்னைக்கு நண்டு சூப் வைக்க போகிறோம். இப்போ பனிக்காலமாக இருக்கால எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு. அதுக்காக இன்னைக்கு நண்டு சூப் வைக்கிறோம். மிளகு போட்டு வாங்க சூப்பராக செய்யலாம். மக்களே, சின்ன வெங்காயம் ஒரு இருபது பல், பூண்டு ஒரு அஞ்சு பல், இஞ்சி சின்ன துண்டில் கொஞ்சம் தோல் உரிச்சு வச்சுருக்கு. இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. இந்த ம் பூண்டையும் சேர்த்துங்க, இஞ்சியை சேர்த்துங்க. அடுத்து மிளகு மிளகு அரை டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துங்க. கால் டேபிள் ஸ்பூன் இதையும் சேர்த்துங்க. இது சின்ன ஜீரகம் மொதல் போட்டு பெருஞ்சீரகம், இப்போ சின்ன ஜீரகம் சேர்க்குறோம், அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்து. பச்சை மிளகா ஒன்றே ஒன்று உடச்சி சேர்த்துங்க. இப்போ இதை அரைக்கணும். பிஸ்மில்லா. அடுப்பு முன்ன பற்ற வச்சுங்க. இது மாதிரி சட்டி வச்சுங்க போகிறோம். இதால் மூணு குழி த எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது மாதிரி இந்த நேரத்தில் அரைச்சி வச்சேன்ல மசாலா, அதை சேர்த்துங்க. சீராக வச்சிங்க. கருவேப்பிலை சேர்த்துங்க. தக்காளி சார், தக்காளி சேர்த்துங்க வதக்கிறதுக்கு. ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு போட்டுருக்கு. நண்டுன்னா அரை கிலோ வரும். அந்த தோல்லாம் வச்சா உங்களுக்கு கம்மியாக தான், நானூறு கிராம் வரும் நண்டு. மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் லேசாக சேர்த்து. மிளகாய்த்தூள் டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும். ஏன்னா மிளகு போட்டுருக்கலாம், அந்த காரம் இருக்கும். இந்த நேரத்தில் மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்க. மல்லித்தழை சேர்த்து அதையும் கிண்டிங்க. நண்டு பாருங்க, காமிங்க. கல் நண்டு சாதா நண்டு எல்லாம் கலந்து இருக்கு. அதை நண்டை நசிக்கணும். நண்டை நசிக்கிட்டு இதை சேர்த்துக்கணும். நானூறு கிராம் நண்டு இருக்கும். காட்டுங்க. பிஸ்மில்லா, அல்லாஹ் அக்பர். சேர்த்து ஒரு பேத்து பேத்திங்க. நண்டு சூப்பு. அதுக்கு இந்த சொம்பில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. ஒரு சொம்பு நிறையா தண்ணி. கல்லுப்பு இந்த அளவுக்கு சேர்த்துங்க. தேவைக்கேற்க சேர்த்துங்க. தண்ணி ஊற்றி கலக்கிங்க.
நண்டு நல்லா கொதிக்குதா? அப்புறம் சாறுலாம் வந்து இறங்கி இந்த ரசத்துக்குள்ள ருசியை கொடுக்கும். நல்லா கொதிக்கட்டும். எப்படியா இருந்தாலும் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும் கொதிச்சு முடிய. கரெக்டாக கால் மணி நேரம் செஞ்சு இதை நடுவில் ரெண்டு வாட்டி கிண்டினேன். கால் மணி நேரம் செஞ்சு கரெக்டாக இருப்பாங்க. நண்டு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் எப்படியும் மணக்குது நண்டு வாசனை. இதே சோத்துக்கு வெள்ளை சோத்துக்கு ஊற்றிருந்தா இந்த காரத்துக்கு இதுக்கும் சளி முறிச்சிட்டு போயிடும் நண்டு. இதேமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மல்லித்தழை கொஞ்சம் தூவி விட்டு உங்களுக்கு டைம் மிளகு தேவைப்படாது, மிளகு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சேர்த்த மிளகு போதும், இந்த காரமும் போதும்னு சொல்லி நாங்கள் போடல. நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ நல்லா ஷேர் பண்ணுங்கள், லைக் அதிகமாக போடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.